இப்போ அவங்க நம்ம விராட் கோலி இந்த வருஷம் எலிமினேட் ஆனதும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே பேசலைங்க. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி தனியாக போயிட்டு உட்காந்து அழுதுட்டு இருந்தாருங்க. அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச ஆர்சிபி வர்சஸ் ஆர்ஆர் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபி டீம் வந்து தோத்துட்டாங்க. பிளே ஆஃப்ஸ் வந்து உள்ள வரதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வந்தாங்க. இப்போ வந்து பிளே ஆஃப்ஸ் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான கேம் பிளே வெளிப்படுத்திருக்காங்க. அது மூலமாக தோத்துட்டாங்க. பிளே ஆஃப்ஸ் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏழு மேட்ச் ஜெயிச்சு தாங்க வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஜெயிச்சாலே உள்ளே போகலாம் அப்படிங்கிற போது இந்த மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் சுத்தமாக எதுவுமே அவங்களுக்கு வந்து செட் ஆகலைங்க. டாஸ்லேருந்து எல்லாத்தையுமே தோத்துட்டு தான் இருக்காங்க. டாஸை வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மேபி இந்த மேட்சை வின் பண்ணியிருக்க ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். மட்டும் இல்லைங்க, இடையில வந்து அதிகமாக விக்கெட்ஸ் வந்து லூஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி, ரஜத் படிதார் ரெண்டு பேர் தான் செம்மையாக வந்து ப்ளே பண்ணாங்க. அதுலேயும் நமக்கு மஹிபால் லோம்ரோர் வந்து கடைசியில் நாற்பது ரன் அடிச்சாருங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நூற்றி முப்பது நூற்றி நாற்பதுக்கே சுருண்டிருப்பாங்க. Will Jacks போனதாங்க அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மைனஸாகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்பர் த்ரீல செம்மையாக ப்ளே பண்ணிட்டு இருந்தாருங்க. அவர் இல்லாததான் இப்போ ஆர்சிபிக்கு ஒரு பெரிய லாஸாக இருந்துச்சு. அவரோட இடத்துல ப்ளே பண்ணது நம்ம கிளென் மேக்ஸ்வெல் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கும் இல்லை, போலிங்கும் இல்லை, ஃபீல்டிங்கும் இல்லை, எதுக்குடா அவனையெல்லாம் டீமில் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பண்ணிட்டாருங்க. இருந்தாலும் நம்ம ஆர்சிபி டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ட்ராஃபியை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க. அது சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே சப்போர்ட் பண்ணாங்க. பரவாயில்ல, இந்த வருஷம் நீங்களே ட்ராஃபியை வின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் யார் சப்போர்ட் பண்ணாலும் சரிதான், எங்களால் ட்ராஃபியை ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் வந்து போலிங் வந்து செம்மையாக போட்டு காமிச்சிட்டாங்க. ஸோ ஆர்சிபி டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறது ஒரே ஒரு பிளேயருக்காக தாங்க. அதுவும் நம்ம விராட் கோலிக்காக மட்டும்தான். அவர் மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பதினாறு வருஷமா போராடிட்டு இருந்தாருங்க. இந்த வருஷமாச்சும் எப்படியாச்சும் ட்ராஃபியை ஜெயிச்சிடலாம், நல்லா வின்னிங் ஸ்ட்ரீக்ல இருக்கும், அப்படியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனால் போன மேட்ச்ல நம்ம கிளென் மேக்ஸ்வெல் வந்து போலிங்ல மட்டும் தான் ஓரளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. பேட்டிங்ல சுத்தமாக கிடையாது. அஞ்சு பாலுக்கு பதினஞ்சு அடிச்சிருந்தாரு. ஆனால் சுத்தி தான் எடுத்தாரு. போன மேட்ச் இது லக்கில் வின் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுப்பா, நாங்கள் அப்படிலாம் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் டீம் வந்து போட்டு புரட்டி எடுத்துட்டாங்க நம்ம ஆர்சிபியை. நம்ம விராட் கோலி தாங்க பாவம், எப்படி இந்த வருஷம் டிராஃபி வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தாருங்க. ஆனால் இந்த வருஷமும் டிராஃபி கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் வந்து இப்போ எலிமினேட் ஆயிட்டாங்க. இந்த மேட்ச் முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி வந்து யாருக்கிட்டையுமே பேசலங்க. தனியாக போயிட்டு ரொம்ப நேரம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாருங்க. சரி ஓகே, இந்த மேட்ச்ல நம்ம ஆர்சிபி டீம் தோக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.